இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிக்கிறதை என்னன்னா காலரா வியாதி வந்து ஏராளமானவங்க செத்து போய் சுத்து வட்டாரத்துல இருக்கிற சுடுகாடுங்க கூட சதா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அதனால நம்மள எல்லாம் அம்மன் தாய் காப்பாத்தணும்னு ஊர் நடுவுல அந்த தாய்க்கு மூணு பானையில பொங்கல் வச்சு இன்னைக்கு ராத்திரி திருவிழா நடத்தினா அம்மன் காப்பாத்துவான்னு குருக்களையா வைப்போட்டு பார்த்து சொல்லி

சாவு மகமாயினாலதான்னு சொல்லாதபடி எல்லாரையும் ஆதரிச்சு காப்பாத்து தாயே இதை போட்டு இது பிடி பிரசாத் இது ஊரம் காப்பாத்த போகுது

நடு பேய் கூட்டம் இந்த ஊர் எல்லையை தாண்டி வந்து எல்லா ஜலங்களையும் தின்னு தீத்துடும் நாம மனுஷங்க நாம என்ன செய்ய முடியும் சொல்லு காப்பாத்தணும்னா அந்த அம்மன் தான் காப்பாத்தணும் இந்த வேப்பல தண்ணிய ஒவ்வொரு வீட்டு வாசப்படி மேல தெளிச்சுட்டு மேற்கல்ல வரையில போய் மிச்சத்தை ஊத்திட்டுவா நல்லா இருக்கு நீ சொல்றது இந்த நடுராத்திரில போய் ஊரெல்லாம் வேப்பல தண்ணி தெளிச்சிட்டு இருந்தா என் குடிசை யார் பாக்குறது கவலைப்படாது இந்த தண்ணியை தெளிச்சா எந்த நோயும் இந்த ஊர் பக்கமே வராது விடியறதுக்குள்ள தெளிச்சுட்டு வா நீ வர வரைக்கும் நான் இருக்கிறது நகர மாட்டேன் நிச்சயமா இருப்பா இல்ல நிச்சயமா இருக்கு நீ திரும்பி என் வர வரைக்கும் குடிசில இருந்தே இந்த ஊர்ல இருந்தே போக மாட்டேன் திரும்பி மட்டும் பாக்காம போயிட்டு வரணும் பேச்சு நம்பி போறேன் மறந்துடாதி எத்தனை வீட்டுல தடிக்கணுமோ என்னமோ அதுக்குள்ள விடுஞ்சிரும் எப்படியோ ஐயோ அந்த அம்மா சாப்பிட்டுச்சோ இல்லையோன்னு தெரியலையே உரியல சோறு இருக்கு போட்டு தின்னு ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டனே. போய் சொல்லிட்டு வந்துற எல்லாருக்கும் படி அளக்குற அந்த அம்மன் தாய் இந்த ஏழையோட குடிசைக்கு வந்திருக்கிறாளா பூர காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாளா அந்த தாய் எப்பவும் இங்கே இருந்தா ஊருக்கு ஒரு கெடுதலும் வராதில்ல பொழுது புடிச்சதும் போயிடுவாளோ என்னமோ நீ திரும்பி வர வரைக்கும் நான் இங்க இருந்து நகரமாட்டேன் நான் திரும்பி வர வரைக்கும் இங்கிருந்து நகரமாட்டேன்னு என் மேல ஆணை விட்டாள நான் திரும்பி போக மாட்டேன் அம்மன் தாய் இந்த ஊரை விட்டு நகர விட மாட்டேன் நான் வர வரைக்கும் போக மாட்டேன் வாக்கு கொடுத்துருக்கேன் இருப்பல்ல இருக்கிறேன் மகளே எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறேன் உன் தியாகத்தை என் ரூபமாக்கிக் கொண்டு இங்கேயே அம்மனாக வீற்றிருக்கிறேன் உனக்கு அளித்த வாக்கின்படி நான் இந்த ஊரை விட்டு போகாமல் கிராமதேவதையாகி விடுகிறேன்